வணக்கம், நான் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மன். நான் இப்ப சொல்ல போற பலன்கள் அனைத்தும் உண்மையான சத்தியமான வார்த்தைகள். இல்லாத பொல்லாத பலன்களை சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்துவது என்னுடைய வேலை இல்லை. உண்மையான சத்தியமான பலன்களை சொல்லி உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் என்னோட சொற்கள் பயனுடையதாக இருந்தால் அதுவே எனக்கு பெருமை. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ஆம் ஆண்டு முதல் 28ஆம் ஆண்டு வரைக்கான பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்ப நடக்க போறது, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போறாருன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சிங்கிறது ஒவ்வொரு ராசியையும் கடந்து வர்றதுக்கு, அதாவது திருப்பி மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு 30 வருஷம் சனி பகவான் எடுத்துப்பாரு. அதனாலதான் அவருக்கு மந்தன்னு பேரு. அந்த மந்தன் காரணம் என்னன்னா, சாட்டர்னுடைய டிராவலிங் ரூட் ரொம்ப லெங்க்த் ஜாஸ்தி, அதாவது சூரியனை சுத்தி வர ரூட்டு. அதனாலதான் நம்ம சாஸ்திர பிரகாரம் அவருக்கு மந்தன், ஸ்லோ பர்சன்னு பேர் வச்சிருக்கோம். இந்த சனி பெயர்ச்சியானது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சாயந்தரம் 5:09 சனி பகவான் கும்ப ராசியில தன்னுடைய ஆட்சி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு எதிரியான குரு பகவானுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆகிறாரு. இன்ஃபேக்ட் அவர் அவருடைய பாதை எப்படி இருக்குன்னா, நீச்சஸ்தானத்தை, அதாவது distance between Saturn and Sun, சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதனாலதான் அந்த இடத்துல பவர் கம்மியா இருக்கும். இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். இப்போ இந்த சனி பெயர்ச்சியானது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்குன்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது இந்த இடத்துல 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு. 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் 12 ராசிக்காராலும் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, துர்க்கை வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். பரிகாரத்தை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா சொன்னாலும் இந்த துர்க்கை வழிபாடுங்கிறது ஜென்ம சனியான மீன ராசி முதல் விரய சனியான மேஷ ராசி வரைக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் துணையாக இருக்கக்கூடிய தெய்வம் எதுன்னா துர்கை தான். துர்கா சப்த ஸ்லோகி. துர்கா சப்த ஸ்லோகிய எல்லா ராசிக்காரனும் சொல்லணும். அதுல ஒரு 7 லைன்ஸ் இருக்கும், அது 7 ஸ்டான்ஸானு சொல்லுவோம். அதுக்கு தான் சப்தம் அப்படிங்கிறது 7 சப்த ஸ்லோகங்கள் கொண்டது தான் துர்கா சப்த ஸ்லோகி. இதை சொல்லிட்டு வந்தாலே உங்களுக்கு பரிகாரங்கள்ல வரக்கூடிய பலன்கள்ல 50% வந்துடும். மீதி 50%க்கு சொல்லக்கூடிய பரிகாரங்களை பண்ணிட்டு வாங்கோ, உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களையும். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த சனி பகவான் கஷ்டத்தை கொடுக்கிறாருன்னா நாம் ஏற்கனவே பண்ணினதா தப்புக்கு தண்டனையா இருக்கும், இல்லாட்டி நம்மளை திருத்திக்கிறதுக்கு உண்டான உபாயமா இருக்கும் அப்படிங்கிறத உன்னதமான தத்துவத்தை சனி பகவான் கொடுக்கிறாரு. அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பயிற்சி உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான மங்களங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள்.
Re ra
dhanusu rasi. அன்பிற்குரிய dhanusu rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் கும்பராசியில 4ஆம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். அஷ்டம சனியில என்ன பாதிப்பு கஷ்டம் இருக்குமோ அதுல பாதி இருக்கும். பாதின்னா என்ன? உங்களுக்கு உழைப்பு இருக்கும், உழைப்புக்கு உண்டான ஊதியம் வராது. அஷ்டம சனின்னா உங்களுக்கு பணமே வராது, வேலை பண்ணுவீங்க, வேலை இழப்பு ஏற்படும், வருமானம் வராது. ஆனா அஷ்டம சனியில பாதி அர்த்தாஷ்டம சனி, வேலை பண்ணுவீங்க ஆனா வருமானம் வராது, ஆனா உடம்பு சோர்வடையும். ஆனா குரு உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அர்த்தாஷ்டம சனியில உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம், உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள் எல்லாம் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏதாவது நிலத்தை விற்கணும் இல்ல பூர்வீக சொத்தை விற்கணும்னா இதை எல்லாத்தையும் 2024 ஜனவரிக்குள்ள வித்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் விற்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷத்துக்கு நீங்க கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் செய்ய வேண்டிய நேரம் இது. இப்ப போயிட்டு நிலம் வாங்கணுமே தவிர நிலத்தை விற்கக்கூடாது. நீங்க பூர்வீக சொத்து இடம் வாங்கணும்னா தாராளமா வாங்கலாம். நிலத்துல முதலீடு பண்ணணும். நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இப்பொழுது தொழில் மூலமாக வருமானம் ஏற்படணுமே தவிர அந்த நிலத்தை விற்கிறதோ, அந்த நீங்க விவசாயம் பண்றீங்க, நான் விவசாய நிலத்தை வித்துட்டு நான் நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சீங்கன்னா இருக்க முடியாது. உங்க பசங்க கேட்பாங்க, அப்பா எங்களுக்கு சொத்து பிரிச்சு கொடுன்னு கேட்டா பிரிக்க முடியாது. இப்போ அந்த நிலத்தை நீங்க தொழில் செஞ்சாதான், அதாவது உழவு தொழில் செஞ்சா மட்டும்தான் உங்களால ஜெயிக்க முடியும், அதுல இருந்து வருமானத்தை ஈட்ட முடியும். உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா வேலையை ஜாஸ்தி பண்ணுங்க. இதுக்கு இன்னொரு சிம்பிளான விஷயம், அடுத்தவங்களுக்கு ஃப்ரீயா வேலை பண்ணுங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதுன்னு கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இதுதான் 7.5 சனி பீரியட்ல, அஷ்டம சனி பீரியட்ல அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து சில வயசான மாமாக்கள் உக்காந்து வந்து போஸ்ட் கார்டும் லெட்டரும் எழுதி கொடுப்பாங்க. அதுக்கு வந்து பைசா வாங்க மாட்டாங்க. நீங்களா 8 4 கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். ஏன்னா இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. ஏன்னா இது இப்போ வந்து அடுத்தவங்களுக்கு உபகாரமாக இருக்கிறதே இல்லாமல் போயிடுது. அதனாலதான் கஷ்டமே. ஆனால் இது எப்போ தெரியும் இந்த உபகாரமாக இருக்காங்கிறது வந்து சென்னை மாதிரி இடத்துல வெள்ளம் வந்தால் மட்டும்தான். அப்போதான் வந்து பரோபகாரிகள் நிறைய பேர் வெளியில வருவாங்க. அந்த மாதிரி மக்கள் இருக்கிறதுனால தான் சென்னை தப்பிச்சுன்னு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு dhanusu ராசியில இருக்கிறவாளுக்கு அடுத்தவங்களுக்கு உடல் உதவி செய்கணும். அதாவது உடம்பால வேலை பண்ணணும். நீங்க உடம்பு நோக வேலை பண்ணணும், கஷ்டப்பட்டு வேலை பண்ணணும். உத்தியோகத்துல இருக்கீங்களா, ஓவர் டைம் ஒர்க் பண்ணுங்க, ஆனா பணத்தை வாங்காதீங்க. ஓவர் டைம் ஒர்க் பண்ணணும், ஆனா பணம் வாங்கக்கூடாது. என்ன சார் இது நடக்கிற காரியமா? இந்த காலத்துல செய்ய வேலைக்கு சம்பளம் வாங்குறோம், நம்ம அடிஷ்னலா அந்த வேலை பண்றதுக்கே நம்ம கையூட்டு வாங்குறோமேன்னு சொல்லுவாங்க சில பேர். அப்படி கிடையாது. குறிப்பா அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க, இதுல சில பேர் வந்து லஞ்சம் வாங்குறவங்களுக்கெல்லாம் நான் இப்பவே சொல்லிடுறேன், இந்த லஞ்சத்தை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது வந்து நான் வந்து அரசாங்க சட்ட திட்டம்னு நான் பேச மாட்டேன். ஏன்னா அரசாங்க சட்டம் காலங்காலமா இருக்கு. எப்போ ராமர் காலத்துல இருந்து இந்த கையூட்டு வாங்குறதெல்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க கஷ்டப்படாம இருக்கணும்னா இந்த கையூட்டு வாங்குவதை லஞ்சம் தவிர்ன்னு சொல்லியிருக்காங்க. லஞ்சம் தவிர்த்து வாருங்கள், உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா அடுத்தவனோட கஷ்டத்தை நீங்க வாங்கிக்கிறீங்க. லஞ்சம் வாங்கினீங்கன்னா அவனுடைய கஷ்டத்தினால் உங்களுடைய குடும்பம் கஷ்டப்படும். அதே சமயம் உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள் சொன்னது போல தாயாருடைய ஆரோக்கியத்தை பேணுவது அவசியம். உங்களுடைய அம்மா 50 வயசு இருந்தாலும் சரி, 40 வயசு இருந்தாலும் சரி, 80 வயசு இருந்தாலும் சரி, உங்களுடைய அம்மாவுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கும் சேர்த்து என்ன பரிகாரம்னா உடல் உழைப்பு தான். நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய செய்ய ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அந்த காலத்துல சொல்லி கொடுத்தாங்க. இப்ப பாடத்திட்டமே மாறின்னு இருக்கு, அது வேற விஷயம். நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதை மட்டுமே கடமையாக செய்ய வேண்டும். நீங்க படிக்கிற குழந்தைகளா படிப்புல ஆர்வத்தை அதிகப்படுத்துங்கள். படிப்புல ஆர்வத்தை அதிகப்படுத்தலைன்னா உங்களுக்கு படிப்புக்காக இரட்டிப்பு செலவு, திருப்பி திருப்பி ஒரே கோர்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல உங்க ஆரோக்கியம் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கும் மன வருத்தம் வரும். என்னமா இது, எப்ப பாரு வியாதியில படுத்துட்டு இருக்க, உங்க கணவர் சொன்னார்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட சங்கடம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. இந்த சனி பெயர்ச்சிக்கு உண்டான dhanusu rasi நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு ஆரோக்கிய கேடு வராம இருக்கும் அப்படின்னா, தினமும் பசும்பால் சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. பசும்பால்ல கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு சாப்பிடுங்க, தேன் விட்டு சாப்பிடுங்க. குண்டா இருக்கிறவங்க பகல் வேளையில சாப்பிடணும் தேன் வெறும் வயிற்றுல. ஒல்லியா இருக்கிறவங்க ராத்திரியில பசும்பால்ல சேர்க்கணும். இதை தவிர வெள்ளை பசுமாடு, எங்கெல்லாம் வெள்ளை பசுமாடு இருக்கோ அதுக்கு செவ்வாழை பழத்தை கொடுத்துட்டே இருங்க. செவ்வாழை பழம் மட்டும், அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இந்த மாட்டுக்குண்டான புண்ணாக்கு, பருத்தி புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இதை நிறையா கொடுங்க. இதை கொடுப்பதன் மூலமாக உங்க கர்மா அழியறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகிறீர்கள். இதை தவிர இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த படிக்கிற குழந்தைகள், அதுவும் இந்த டெஃப் அண்ட் டம்னு டிஃபரெண்ட்லி டிசேபிள்டு, அதாவது அவளால் வந்து நார்மலாக இருப்பா, ஆனால் சில விஷயங்கள் அவளால் செய்ய முடியாது, காது ஒழுங்காக கேட்காது, வாய் பேச முடியாது. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் உங்களாலான உதவிகளை செய்து வாருங்கள். ஒன்றா ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், இல்லை அந்த குழந்தைகள் படிக்கிறதுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அதுக்கு நீங்கள் சைன் லாங்குவேஜ் கற்றுக்கணுமே அப்படி இல்லை, அவளுக்கு நம்ம பேசுறதை வச்சு கண்டுபிடிச்சுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தை இருக்கு, அவ்வளோ புத்திசாலி குழந்தை. என்னன்னா நம்ம பேசுறதை வச்சு அந்த குழந்தை ரிப்ளை பண்ணும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, குடும்பமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. ஏன்னா கண்கண்ட தெய்வம் அந்த குழந்தைகள். அதாவது உடல் டிஃபரெண்ட்லி ஏபிள்டு குழந்தைகள்லாம், அந்த வாய் பேச முடியாம, காது கேட்க முடியாம, கண்ணு தெரியாம இருக்கிற குழந்தைகள்லாம் they are equal to God, கடவுளுக்கு நிகரானவர்கள். அவர்கள் சந்தோஷப்படும் பொழுது அந்த கடவுளே சந்தோஷப்படுவதை போல் உணர்ந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பசுமாட்டுக்கு பண்ணுங்க. குழந்தைகள் டிஃபரெண்ட்லி ஏபிள்டு குழந்தைகளுக்கு உதவி செய்து வாருங்கள். அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, அந்த குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கறது, அந்த குழந்தைகளுக்கு எழுத சொல்லிக் கொடுக்கறது, வரையறதுக்கு சொல்லிக் கொடுக்கறது, அந்த குழந்தைகளுக்கு வந்து வயலின், பாட்டு, இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி சொல்லி கொடுத்தீங்கன்னா அதை காசு வாங்கக்கூடாது. சனியை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய எந்த வேலைக்கும் காசு வாங்கக்கூடாது. அப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும். உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் விலகும்.